அதிமுக பாஜக இடையே உள்ள கூட்டணி முடிவுக்கு வரப்போகிறதா? பிஜேபியில் அண்ணாமலை மட்டும்தான் தனிச்சு செயல்படுறான்னு நினைக்கிறீங்களா? ஏடிஎம்கே கூட கூட்டணியில இருக்கிறது அவருக்கு ஆரம்பத்திலிருந்தே பிடிக்கலையானா?
புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை அப்படின்னு அன்னைக்கே பட்டுக்கோட்டை எழுதிட்டு போயிட்டார். தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நல்லது செய்ய முடியும் அப்படிங்கிற சிந்தனையில போய்கிட்டு இருந்தார் கொஞ்ச நாளா. ஆனா இப்ப திடீர்னு அவருடைய ரூட்ல ஏதோ பலவிதமான மாற்றங்கள், இவரு பேரை சொல்லி குறிப்பிடல அப்படிங்கிறாரு. ஆனாலும் கூட நீங்கள் அந்த மாதிரி கருத்துக்களை வந்து அவர் சொல்லுவதற்கு முன்னால் யோசித்து பேசியிருந்தால் இவ்வளவு சிக்கல்களை அது உண்டாக்கி இருக்காது.
MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இன்று நமது சிறப்பு விருந்தினராக அதிமுக சார்ந்த கிருஷ்ணசாமி அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
உண்மையில் நான் உங்களை தான் இன்று மிகவும் சந்திக்க வேண்டும் என்று ஆவலாக இருந்தேன். ஏனென்றால் 2 நாட்களாக அரசியல் எவ்வாறு இருக்கிறது என்று அனைவருக்கும் தெரியும். உங்களிடம் சில கேள்விகள் கேட்க வேண்டும் என்றுதான் ஐயா. அதிமுக பாஜக இடையே உள்ள கூட்டணி முடிவுக்கு வரப்போகிறதா?
இல்ல இல்ல, முடிவுக்கு வருதா இல்லையா அப்படிங்கறது வந்து இப்ப உடனடியா ஒரு முடிவு எடுத்துட முடியாது. அதிமுகவினுடைய ஒரு குழு வந்து டெல்லி போறாங்க இன்னைக்கு.
ஓகே.
அவங்க வந்து மேலிடத்துல பேசி இது வந்து உடனே கட் பண்ணி விடுறதுக்கு இது விவாகரத்து கிடையாது. இது மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், மக்களுடைய நலன் சம்பந்தப்பட்ட விஷயம், தமிழ்நாட்டின் நலன் சம்பந்தப்பட்ட விஷயம், இரண்டு கட்சிகளின் நலன் சம்பந்தப்பட்ட விஷயம், கோடிக்கணக்கான தொண்டர்கள் நலன் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால ஆற அமர பேசித்தான் அவங்க ஒரு முடிவுக்கு வருவாங்க.
பிஜேபியில் அண்ணாமலை மட்டும்தான் தனிச்சு செயல்படுறான்னு நினைக்கிறீங்களா? ஏடிஎம்கே கூட கூட்டணியில இருக்கிறது அவருக்கு ஆரம்பத்திலிருந்தே பிடிக்கலையானா?
நீங்க அண்ணாமலை அவர்கள் ஒரு சிறந்த அறிவாளி, அதுல மாற்று கருத்து இல்ல. சிறந்த படிப்பாளி, மாற்று கருத்து இல்ல. நீங்க சிறந்த, அதாவது புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை அப்படின்னு அன்னைக்கே பட்டுக்கோட்டை எழுதிட்டு போயிட்டார். நமக்கு இருக்கிற அறிவை கொண்டு வந்து நம்ம மற்றவர்களுக்கு பயன்படுவதுதான் அந்த கல்வி. நீங்க இவரு அருமையான வாய்ப்பு, பாஜகவினுடைய தமிழ் மாநில தலைவரா வர்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நல்லது செய்ய முடியும் அப்படிங்கிற சிந்தனையில போய்கிட்டு இருந்தார் கொஞ்ச நாளா. ஆனா இப்ப திடீர்னு அவருடைய ரூட்ல ஏதோ பலவிதமான மாற்றங்கள் அரசியல் விமர்சகர்ங்கிற முறையில என்னால பார்க்க முடியுது. அந்த மாற்றங்களை எல்லாமே இவர் தான் நினைத்தது எல்லாம் பேச முடியாது. உங்களுடைய கருத்துக்கள், நம்ம நினைக்கிற கருத்தெல்லாம் நம்ம பேசிட முடியுமா இந்த உலகத்துல?
அது முடியாதுண்ணா.
மற்றவர்களுக்கு என்ன விருப்பம் இருக்கிறதுன்னு தெரிஞ்சு நாம் யாருக்காக சொல்லுகிறோம் என்பதையும் தெரிஞ்சு அதை சொன்னார்னா நல்லா இருக்கும். அதனால இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, பலர் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இவர் தனி ரூட்ல போறார் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இன்றைக்கு நமக்கு என்ன, பாராளுமன்ற தேர்தல் வருது. பாராளுமன்ற தேர்தல்ல யார் ஜெயிக்கணும்? பிஜேபி ஜெயிக்கணும்னு எல்லாரும் பாடுபடுறாங்க. அப்ப பிஜேபி எதை சொன்னால் வெற்றி பெறும், மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்களோ அதற்குரிய நல்ல விஷயங்களை தான் அவர் பேசணும். இவரு பேரை சொல்லி குறிப்பிடல அப்படிங்கிறாரு. ஆனாலும் கூட நீங்கள் அந்த மாதிரி கருத்துக்களை வந்து அவர் சொல்லுவதற்கு முன்னால் யோசித்து பேசி இருந்தால் இவ்வளவு சிக்கல்களை அது உண்டாக்கி இருக்காது.
அண்ணாமலை மட்டும் பேர்ல மட்டும்தான் அதிமுக கோவமா இல்ல ஒட்டுமொத்தமா பிஜேபி பேர்ல கோவமானா?
இல்ல இல்ல, பிஜேபி என்பது வந்து all India party sir. All India party மேல எதுக்கு இவங்களுக்கு கோபம்? அதிமுகக்கு எதுக்கு கோபம் வரணும்? கோபம் வர்ற மாதிரி பிஜேபி ஒண்ணும் செஞ்சிடலையே. நீங்க வருத்தங்கள் இருக்கும், எல்லா கட்சியிலையும் எல்லார் மேலையும் வருத்தங்கள் இருக்கும். நீங்க பிஜேபியின் மீது கோபப்படுகிற அளவுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாருக்கும் கோபம் இல்லை. ஆனால் பிஜேபியில இருக்கக்கூடிய தலைவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களை பற்றி விமர்சிக்கிற போது கருத்து வேறுபாடுகள் வருது, கோபத்தை உண்டாக்குகிறது. நீங்க அதை தவிர்க்க வேண்டும். இன்னைக்கு சூழ்நிலை என்ன அதை தெரிந்து பேச வேண்டும். அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பேசிக்கணுமே தவிர, ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாரு தப்பு பண்ணிட்டாரு தப்பு பண்ணிட்டு எத்தனை நாளைக்கு சார் சொல்லுவீங்க? எத்தனை நாளைக்கு சொல்லிட்டு இருப்பீங்க? நீங்க பிறர் குற்றம் பார்க்கின் தன் குற்றம் தானா வெளிவரும். புரியுதா உங்களுக்கு? அதனால நீங்க வந்து பாஜக கடந்து போன பல வாழ்க்கைகளை பற்றி எல்லாமே மக்கள் நினைக்க ஆரம்பிப்பாங்க.
புரியுதுண்ணா.
அதெல்லாம் தேவையில்லாதது. அது எதிர்காலம் இந்தியாவின் பாஜகவினுடைய கையிலே இருக்கிறது. இந்தியாவினுடைய வளர்ச்சி பாஜகவினுடைய திட்டங்களிலே இருக்கிறது. அந்த திட்டங்களை அதிமுகவோடு சேர்ந்து நிறைவேற்றுவோமேயானால் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றிவிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கொண்டு வரலாம். ஆனால் அந்த ஆட்சியை மாற்றுவதற்கு பதிலாக இப்பொழுது காட்சிகளை மாற்றிக் கொண்டிருக்கிறார் அண்ணாமலை.
அதிமுக இருந்து தொடர்ச்சியா அண்ணாமலைக்கு எதிராக விமர்சனம் கடுமையா வருது. ஜெயலலிதாவே அவங்கள விமர்சிச்சுட்டாங்கன்ற கொந்தளிப்பா, இல்ல எப்படா பிஜேபியை கழட்டி விட்டுடலான்ற மாதிரி இந்த சந்தர்ப்பம் வந்த உடனே இந்த எதிர்ப்பு காட்டுறீங்களான்னு பொதுமக்கள் கேக்குறாங்கண்ணா.
சார், பொதுமக்கள் வந்து பல கருத்துக்கள் இருக்கு. பிஜேபி இல்லைன்னா இஸ்லாமியர்களுடைய ஓட்டுகளும் கிறிஸ்தவர்களுடைய ஓட்டுகளும் அதிமுகவுக்கு நிச்சயமாக வரும். அம்மா இருந்த காலத்துல அவர்கள் ஓட்டு போட்டாங்க. பிஜேபி வந்து ஒரு டிஸ்டன்ஸ்ல தான் அம்மா வச்சிருந்தாங்க. இன்றைக்கு காலத்தினுடைய சூழ்நிலையின் காரணமாக அவர்களுடைய வாக்குகளும் இருந்தால் நாம் வெற்றி பெறுவது உறுதி என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த 4.5 ஆண்டுகளாக செய்த சாதனைகளை சொல்லித்தான் மக்கள் கிட்ட ஓட்டு கேட்க முடியும். ஏன்னா எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு சாதாரண விவசாயி, 40 ஆண்டு காலம் இந்த பொது வாழ்க்கையிலே ஈடுபட்டவர், மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தவர், விவசாயத்திற்கு நல்ல திட்டங்களை கொண்டு வந்தவர், ஆறுகளை இணைக்க வேண்டும் என்று சொன்னவர், வரியேற்றாமல் பார்த்து கொண்டவர். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருந்த போது காங்கிரசோடு சேர்ந்து கொண்டு வந்த நீட், அதுல இருந்து தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு ஒரு நல்லதை செய்ய வேண்டும் என்கின்ற சிந்தனையாளர் எடப்பாடியார். 7.5% கொடுத்தாரு. கடைசி நேரத்துல 10.5% பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்கு கொடுத்து தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை இழந்தது. காரணம், மற்ற ஜாதியிலே இருக்கிறவர்கள் அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. ஆக பாஜகவை விட்டுவிட வேண்டும் என்கின்ற நோக்கம் அல்ல.
அண்ணாமலை மீது பாஜக மேலிடம் நடவடிக்கை எடுக்கணும்னு உங்க தரப்புல நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா? மேலிடத்துல கூட போய் பார்க்க போறீங்களா உங்க டீம்?
ஆமா ஆமா,
அந்த மாதிரி மேலிட நடவடிக்கை எடுத்தா உங்களுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி சுமூகமா இருக்குமா பிஜேபிக்கும்?
அதாவதுங்க, ஏற்கனவே அண்ணாமலை மீது நம்ம வந்து புகார் கொடுத்த போது எல்லார்ட்டையும் வரவழைச்சு அமித்ஷாவோட மீட்டிங்ல பேசிட்டாங்க. அப்போ அமித்ஷாஜி என்ன சொன்னாரு? மோடி அவர்கள் 3வது முறையாக பிரதமராக வேண்டும் அப்படிங்கிறத ரீட்டரேட் பண்ணாரு. அழுத்தி அழுத்தி 2 தடவை சொல்லியிருக்காரு. அதை மறந்துவிட்டு அண்ணாமலை கல்யாணம் பிக்ஸ் பண்ணியாச்சு, தேர்தல் பிக்ஸ் பண்ணியாச்சு, எனக்கு மாப்பிள்ளை கை நொண்டி கால் நொண்டின்னு காரணம் சொல்லிக்கிட்டு இருந்தா அது என்ன அர்த்தம்? அது சார் யாருக்கு சார் லாபம்? அதிமுக இதில் எந்த விதத்தில் லாபம் இல்லை. ஒரு 10 MP போய் உட்காருவான். பாஜக ஏதாவது திட்டங்களை கொடுத்தா அந்த திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல சேர்ப்பார்கள். பிரைம் மினிஸ்டர் மந்திரிகளாகிறது யாரு?
ஆமா.
பாஜக. நீங்கள் மந்திரி ஆக போறீங்க, நீங்கள் பிரைம் மினிஸ்டர் ஆக போறீங்க.
ஆமா.
அப்ப அதிமுகவை தாஜா பண்ணி வச்சுக்கணுமா? அவங்க கிட்ட கத்தி எடுத்து சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்களா? ஏங்க, இது சாதாரண கிராமத்துல இருக்கக்கூடியவனுக்கு கூட இந்த உணர்வு இருக்கு. தேவையில்லாம அதிமுகவோட கத்தி எடுத்து இந்த சிங்கம் என்று சொல்லக்கூடிய அண்ணாமலை சண்டை போடுறாரு. அசிங்கமாக மாறாமல் இருந்தால் சரி
இப்போ பிஜேபி தரப்புல என்ன சொல்றாங்க, அண்ணா திமுக எங்களுக்கு சீட் கம்மியா கொடுப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க, எங்களை மதிக்க மாட்டாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க சார்.
சார். மதிக்கலைன்னா போயிட்டே இருக்க வேண்டியதுதான் சார். எதுக்கு நீங்க வந்து CV Shanmugam என்ன சொன்னாரு?
ஆ.
எங்களுடைய உறவு உங்களுக்கு வேண்டாம்னா போயிட்டே இருங்க, நாங்க தனியா நின்னுக்கிறோம்.
ஆ.
எங்களுக்கு இஸ்லாமிய சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதரர்கள் எல்லாரும் ஓட்டு போட தயாரா இருக்காங்க.
ம்.
நீங்க பிஜேபியை சேர்த்துக்கிட்டதுனால அந்த ஓட்டு குறைஞ்சு போச்சு. அதன் மூலமாக அங்கே குறைந்த ஓட்டுகளை காம்பன்சேட் பண்ணுவதற்கு இந்த பிஜேபி ஓட்டுகள் பயன்படுமாறு தான் அதிமுக பார்க்கும்.
இப்ப நீங்க சி.வி. சண்முகம் சொன்னீங்க, அதே மாதிரிதான் இப்ப பொன்னையன் கூட சொல்லியிருக்காரு, பிஜேபி கூட ஓட்டு கூட்டணி வச்சதுனாலதான் அதிமுக வாக்கு இழந்திருக்குன்னு. அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்போ?
இது ஏன் சொன்னாங்க? அண்ணாமலை வாயை மூடிட்டு இருந்தா இந்த வார்த்தையெல்லாம் வெளியில வருமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்ப்ரமைஸ் பண்ணித்தானே போயிட்டு இருந்தாங்க. இதை ஏன் எங்க வாயில இருந்து அண்ணாமலை புடுங்குறாருன்னு எனக்கு புரியல. அண்ணாமலையினுடைய, நான் ஏற்கனவே சொன்னது போல, அண்ணாமலையினுடைய ரூட் is not clear. அங்கங்க ரோடு பிளாக்ஸ்ல யாரோ வச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் அண்ணாமலை வந்து சிங்கம் என்று பாராட்டப்பட்டார், நாங்களும் தான் பாராட்டுவோம். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன சார்? மோடியும் அமித்ஷாஜி என்ன சொல்லியிருக்காங்க? மூன்றாவது முறையாக மரியாதைக்குரிய மோடிஜி அவர்கள் பிரதமராக வேண்டும், அதற்கு வழியை பாருங்கன்னு சொன்னா அதை தலைமையில் ஏற்றுக்கொண்டு செய்ய வேண்டுமே தவிர ஒன்னொன்னையும் பல்ல குத்து மோந்து பார்த்தா எப்படி சார் இருக்கும்? பல்ல எவனாவது குத்தி மோந்து பார்ப்பானா?
நீங்க ஏடிஎம்கே பாயிண்ட் என்ன சொல்றீங்கன்னு புரியுது. இப்போ அதிமுக மாவட்ட செயலாளருக்கு
இது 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 வந்து நம்ம வந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசருக்கு இதை சொல்ல வேண்டுமா?
ஓகே சார், இப்போ ஏடிஎம்கே மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது, அந்த பிஜேபி கூட கூட்டணி வைக்க வேணாம்னு தெரிவிச்சதா சொல்றாங்க.
ஆமா
அப்ப பிஜேபி கூட இருக்கிறது அதிமுக பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களா?
சார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தூண்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாவட்ட செயலாளர்கள் தான் அதிமுக. அவர்களெல்லாம் எடப்பாடியார் அவர்களை தேர்ந்தெடுத்து மகுடமாக்கி இருக்கிறார்கள். நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்களுடைய விருப்பம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நிறைவேற்றப்படும். அதுதான் ஒரு சாதாரண தொண்டன் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து பொதுச் செயலாளராக வர முடியும் என்பதற்கு எடப்பாடியார் அவர்கள் உதாரணம். ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய கருத்துக்களை எதிரொலிப்பதுதான் மாவட்ட செயலாளர்கள். மாவட்ட செயலாளர்கள் வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், திமுக மாதிரி அப்பாயிண்ட் பண்ணப்பட்டவர்கள் அல்ல. அங்கங்க அங்கங்க வாக்குச்சீட்டுகள் மாதிரி பல இடங்கள்ல தேர்தல் நடந்தது, பல இடங்கள்ல வந்து யுனானிமஸா போட்டியிடாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஆக இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. அப்போ மாவட்ட செயலாளர்கள் வந்து விருப்பம் இல்லை என்று சொன்னால் எப்படி பொதுச் செயலாளர் முடிவெடுப்பார்?
இது திமுக மாதிரி பொதுச் செயலாளரும் தலைவரும் முடிவு பண்ணி இதெல்லாம் நீங்க ஏத்துக்கன்னு சொல்ற கட்சி கிடையாது அண்ணா திமுக. தொண்டர்களுடைய விருப்பம் என்ன என்பதை பாஜக புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே சார், இப்போ அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முக்கிய காரணமே இவங்க ஊழல் வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்குன்னு சில பேர் சொல்றாங்க. அதை பத்தி தங்கள் கருத்து நான் சரி, இப்ப கூட என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் தப்பிக்கிறதுக்கு.
இங்க பாருங்க, ஊழல் வழக்குகள்னு சொல்லி டிஏவிசி வந்து 11 அமைச்சர்கள் வீட்டுக்குள்ள வந்து ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு உள்ள போந்து ரைடெல்லாம் நடத்தினாங்க. மரியாதைக்குரிய கோவை அமைச்சர் வேலுமணி அண்ணன் வீட்டுல 7 முறை வந்து உள்ள பூந்தாங்க. ஒண்ணு இல்ல, அவங்க என்ன கண்டெடுத்தாங்கன்னு யாருக்கும் தெரியாது. கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகி போச்சு, வழக்கும் போடல. அப்ப இது வந்து நீங்க இதெல்லாம் மேல் பூச்சுங்க. நீங்க அரசாங்கம் சட்டம் என்று இருக்கிற போது தவறு செய்திருந்தால் நீங்கள் அதற்குரிய தண்டனைகளை யாருக்கானாலும் கிடைக்கும்.
ம். ஆ. ஓகே,
இன்றைக்கு காலையில வந்து காலையில 5 மணி 4 மணிக்கு வந்து செந்தில் பாலாஜியை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
இருங்க இருங்க, அது கடைசி கொஸ்டின்.
3 ஆண்டு 7 ஆண்டு காலம் 8 ஆண்டு காலம் வந்து அவர் தப்பித்துக் கொண்டே இருந்தார்.
அதை பத்தி.
ஆனால் சட்டம் என்று வேலையை செய்து விட்டது அல்லவா?
ஆமா.
அதனால நீங்க வந்து சல்ஜாப்புக்காக ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு ஒரு கட்சியை உடைக்கிறது அப்படிங்கிறதும், ஒரு கூட்டணியை உடைக்கிறது அப்படிங்கிறதும், இல்ல என்னாலதான் நீ கூட்டணி வச்சிருக்க, என்னாலதான் நீ ஜெயிச்சேன்னு சொல்றதும் இன்றைய அரசியல்ல முடியாது.
ம். ஆ.
நேற்றைய அரசியல்ல கலைஞர் இருந்த போது திமுகவுக்கு ஓட்டு கிடைச்சிட்டு இருந்தது.
ம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த போது எம்ஜிஆரை தவிர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு வராது.
ஆ.
புரட்சி தலைவி அம்மாவு இருக்கிற போது அம்மாதான் எல்லாமே. அப்படிப்பட்ட ஒரு தெய்வமாக விளங்கிய புரட்சி தலைவி அம்மாவை பற்றி குறிப்பிட்டு கூட சொல்லக்கூடாது. ஏனென்று சொன்னால் படித்த அண்ணாமலைக்கு தெரியாதா இது?
ம்.
இது எந்த நேரத்துல பேசணும், எப்போ எதை பேசணும் கூட தெரியாம ஒரு பத்திரிகை ரிப்போர்ட் நீங்க கேக்குறீங்கிறதுக்காக நான் பலதெல்லாம் அள்ளி வீசிட்டு போக முடியுமா? என்னை ஒரு மனிதனாக இந்த சமுதாயம் மதிக்க வேண்டும் அல்லவா? நான் சார்ந்திருக்க இயக்கம் அல்லது என்னுடைய கட்சி அல்லது என்னுடைய குடும்பம், இதை பத்தி நீங்க கேள்வி கேட்கிற போது நான் என்ன வேணாலும் அள்ளி வீச முடியுமா?
ம்.
அப்ப எனக்கென்று ஒரு தனி புத்தி வேண்டுமா இல்லையா?
நீங்க சொல்றது உங்களுடைய ஆங்கிள் மிக சரியானது.
எனக்கென்று ஒரு தனி சிந்தனை வேண்டுமா இல்லையா? நான் கேட்பது புரியுதா?
ஆமாங்க, புரியுது புரியுது தான் புரியுது.
இதுதான் அரசியல்.
சரி. ம்.
நீங்க நான் நினைக்கிற மாதிரி எல்லாம் வந்து இங்க டான்ஸ் ஆட முடியாது.
அரசியல் என்பது வந்து கோடிக்கணக்கான மக்களுடைய வாழ்வை தீர்மானிக்கிற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பிலே தான் கற்ற கல்வி, தனக்கு கிடைத்த அனுபவம், இவற்றையெல்லாம் வைத்துக் கொண்டு எவர் ஒருவர் அந்த மக்களுக்காக பாடுபடுகிறாரோ அவர் சரித்திரத்திலே இருப்பார். புரட்சி தலைவர் சரித்திரத்திலே இருந்தார். புரட்சி தலைவி அம்மா சரித்திரத்திலே இருந்தார். அத்திக்கடவு அவராசி திட்டம் கொண்டு வந்த எடப்பாடியார் இந்த மண் உள்ளளவும் கொங்கு நாடு உள்ளளவும் எடப்பாடியார் புகழ் பாடும். அப்படிப்பட்ட ஒரு தலைவரைத்தான் நாங்கள் பெற்றிருக்கிறோமே தவிர யாரையும் காழ்ப்புணர்ச்சியோடு இன்று வரை எடப்பாடியார் பேசியது உண்டா? அவர் பேசியதாக உண்டா? இல்லை. அதுதான் அவரை பார்த்து நீங்கள் பழகிக் கொள்ள வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து கூட்டணியினுடைய தலைவர் எடப்பாடியார். அண்ணா நீங்க சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். இவருடைய அனுபவம் 15 வருடம், எடப்பாடியாருடைய அனுபவம் 40 வருடம். 40 ஆண்டு காலம் கிளை செயலாளர், வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், முதலமைச்சர், இவ்வளவும் படிப்படியாக மேலே வந்தவருடைய அனுபவம் எப்படி? ஒரு ஐபிஎஸ் ஆபீசராக இருந்தார். உடனே ரிசைன் பண்ணிட்டு வந்து உடனே அவருக்கு வந்து மாநில தலைவர் பதவி கிடைத்து விட்டது. மாநில தலைவர் பதவி கிடைத்து விட்டது என்பதற்காக கூட்டணியிலே இருப்பவர்களை நீங்கள் கிள்ளுக்கேரியாக நினைப்பது அவர் கற்ற கல்விக்கும் அழகல்ல. அவர் அதற்கு பிறகு பேசுகிறார் பாருங்கள், ரியாக்ஷன், அதை தவிர்க்க வேண்டும். அவர் பேசியதே தவறுன்னு அதிமுக சொல்ற போது நான் இவர்களை போல் பேசுவதற்காக நான் இல்லை அப்படின்னா அது என்ன சார்?
மதுரையில எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் வரலன்னு அதிமுக கிட்ட கேளுங்கன்னு அமித்ஷா சொன்னதா சொல்றாங்க. இபிஎஸ் பீரியட்ல தான் இடத்த ஒதுக்காம இழுத்தடிச்சதா சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சார், நீங்க எய்ம்ஸ் வந்து 5-6 வருஷமா இடம் தேர்வு பண்றதுலயே போச்சு. ஈரோட்ல வைக்கலாம் நாங்க, கோயம்புத்தூர்ல வைக்கலாம் நாங்க, சென்னையில வைக்கலாம் நாங்க, சேலத்துல வைக்கலாம் நாங்க, மதுரையில வைக்கலாம் நாங்க, திருநெல்வேலியில வைக்கலாம் நாங்க. அதுக்குரிய கமிட்டி வந்து ஆளா பறந்தது எங்கெங்கயோ எங்கெங்கயோ. கடைசியா ஈரோடு செலக்ட் பண்ணாங்க. அப்புறம் திடீர்னு நாங்க விட மாட்டோம், நாங்க மதுரையில தான் வைப்போம் நாங்க. அதுக்கே 3 ஆண்டால 3 வருஷம் ஆச்சு. அதற்கு பிறகு நிலம் அக்வயர் பண்ணி நிலத்தையும் கொடுத்தாச்சு. அதற்கு பிறகு நிலத்தை கொடுத்து காம்பவுண்ட் போட்டு எல்லாமே ரெடியா இருக்கிற போது இப்ப எய்ம்ஸ்ல அட்மிஷன் கொடுக்க வேண்டிய 150 150 300 மாணவர்கள் போன வருஷமே ஃபர்ஸ்ட் இயர் MBBS சேர்ந்தாச்சு. என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஜாப்பனீஸ் இன்டர்நேஷனல் அந்த ஏஜென்சி, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஜப்பானுக்கு போறாரு, தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலாளர் ஜப்பானுக்கு போறாரு. அங்கே அவர்கள் போகிற போது ஒரு 8 அங்கே போய் ஜிகால போய் எங்களுக்கு பணம் எல்லா ஸ்டேட்லயும் எய்ம்ஸ் கட்டி முடிச்சுட்டாங்க, எங்களுக்கு மட்டும் ஏன் லேட் ஆகுறது, அங்க என்னதான் நடக்குதுன்னு கேட்டுட்டு வந்து அங்க விவரங்களை சேகரித்து வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் பிஜேபி அரசாங்கத்தை கொக்கி போட்டு கேள்விகள் கேட்டிருந்தால் தமிழ்நாடு முதலமைச்சர் தலை சிறந்த முதலமைச்சர்னு நானே பாராட்டுவேன். ஏங்க, எய்ம்ஸ் செங்கல்ல வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்ட நீங்க ஜப்பானுக்கே போறீங்க, யாரு பணம் கொடுக்கறாங்களோ அவங்க கட்டடத்துக்கு பக்கத்து ஹோட்டல்ல தங்குறீங்க, அந்த கட்டடத்துல போய் கேட்க மாட்டீங்களா? இதுதான் தமிழ்நாட்டு மக்களை பற்றி உங்களுக்கு அக்கறையா? 60 ஆண்டு காலம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வரல, பல கட்சிகள் போராடி பார்த்தும் வரல. மாண்புமிகு எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த போது 1652 கோடி ஒரே சாங்ஷன் ஆர்டர்ல கொடுத்த மா மனிதன், தமிழ்நாட்டு மக்களுடைய நலனில் அக்கறை உள்ள ஒரே முதலமைச்சர் எடப்பாடியார் தான். நீங்க செங்கல்ல தூக்கிட்டு ஊர் ஊரா அலைஞ்சிங்களே, அந்த கட்டடம் கட்டுறதுக்காக நீங்க வந்து ஜிக்கான்னு ஒரு அமைப்பு கொடுக்குறான் பணம், ஜப்பானுக்கு போறீங்க, அவர்களை எட்டி கூட பார்க்காம உங்களுடைய சொந்த பிசினஸ காட்டிட்டு வர்றீங்க. இன்னைக்கு உங்களுக்கு யார் சம்பாதித்து கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
பொதுவா பாஜக பேர்ல இப்ப அண்ணாமலை விஷயத்துல அவ்வளவு கோவப்படுறீங்களே ஏடிஎம்கே காரங்க, அண்ணாமலை ஏடிஎம்கே காரங்க அவ்வளவு கோவப்படுற மாதிரி என்ன சொன்னாரு கொஞ்சம் முழுமையா சொல்றீங்களா? ஏன்னா அண்ணாமலை என்ன சொன்னாரு பல பேருக்கு பல விஷயம் புரியல.
இல்ல, அந்த டெக்ஸ்ட் நான் டைம்ஸ் ஆஃப் இந்தியால பார்த்தேன். அதுல வந்து குறிப்பிட்டு சொல்லுகிற மாதிரி யாரையும் அவர் சொல்லல, அந்த ஊழல்களை பற்றி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அந்த ஊழல்கள் இல்லாததுன்னா பாஜக தலைவரே வந்து ஊழலை கைது செய்யப்பட்டு தானே சார் உள்ள ஜெயிலுக்கே போனாரு, ஆல் இந்தியா தலைவர். ஆனா அம்மா வந்து ஊழல் செய்தார்கள் வந்து குன்கா ரிப்போர்ட்லயே கிடையாது. குன்கா ரிப்போர்ட்ல என்ன இருக்கு? கூட்டு தவறு செய்தவர்கள் அப்படின்னு தான் இருக்கு. ஏன்னா அம்மாவுடைய வீட்டு அட்ரஸை வச்சுதான் அந்த இளவரசி ஆகட்டும், சசிகலா ஆகட்டும், மற்றவர்களாகட்டும், அவர்கள் குடும்பங்கள் வந்து அந்த அட்ரஸ்ல வச்சுதான் எல்லாமே சம்பாதிச்சாங்க. அதற்கு அம்மா உறுதுணையாக இருந்து விட்டார்கள் என்று சொல்லித்தான் குற்றச்சாட்டுல தண்டனை கிடைச்சதே தவிர அம்மா ஊழல் செய்தார்கள் இருக்கா? சரி, அம்மா ஊழல் செய்திருந்தால் அந்த சொத்துக்கள்லாம் இப்பொழுது எங்கே இருக்கிறது? எல்லாம் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்களிடம்தான் அந்த சொத்துக்கள் பூராம் இருக்கிறது. ஆக குன்ஹா சொன்னது சரி. அம்மாவுடைய பேரை வைத்து இவர்கள் கொள்ளையடித்தார்கள், சொத்து சேர்த்தார்கள், அதற்காக அம்மா தண்டனை அனுபவித்தார், இவர்கள் இன்றைக்கு ஜாலியாக இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இந்த உண்மையை அண்ணாமலை சொல்ல வேண்டுமே தவிர அம்மா தண்டிக்கப்பட்டான்னு சொல்றதுக்கு அண்ணாமலை யார்? யார் சார் இவரு? இவர் உங்களுடைய பிஜேபி தலைவர் தண்டிக்கப்பட்டதை பத்தி பேச தெரியல, அம்மா தண்டிக்கப்பட்டான்னு சொல்லிட்டு இருக்காரு. இவர் என்ன ஒரு போலீஸ் வேலை பார்த்தாரு? அதைத்தான் வந்து சண்முகம் கோபத்தோட கேட்டாரு. இவர் எங்காவது போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து இருப்பாரு அப்படின்னு கோபத்தோட கேட்கிறாரு. அண்ணாமலை யாரு சார்? தனக்கு பின்னாடி தன் முதுகில 1000 அழுகைகளை சுமந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதர், புரட்சி தலைவி, அப்பழுக்கற்ற புரட்சி தலைவி அம்மா, அம்மா பேரை வைத்து கொள்ளையடித்தவர்களுக்காக அம்மா ஜெயிலுக்கு போனார்கள். இதுதானே உண்மை. இந்த உண்மையை எடுத்துச் சொல்ல தெரியாத ஒரு கூட்டணி தலைவர் கட்சியை பற்றி அவர் எப்படி தவறாக பேசலாம்?
அரசை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்ப அவரு நீங்க கட்டின வாமந்தூரார் மருத்துவமனையில் தான் இருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாடே இப்ப இதுதான் பரபரப்பு.
சார், அவர் நாடகம் போடுறாரு சார். ஏங்க, ஹார்ட் அட்டாக் வந்து 20 நிமிஷத்துல ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகணும். டாக்டருக்கு சொல்றது அந்த எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குது, நாக்கு கடியில சார்பிட்டேட் மாத்திரையை வச்சுக்கிட்டு 20 நிமிஷத்துல நான் டாக்டர் வீட்டுக்கு போயிட்டேன், காப்பாற்றப்பட்டேன்.
ம். ம்.
இவரு கார்குள்ள படுத்துட்டு திண்டாடுறாரு.
ஆ.
தன்னுடைய கைதை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய நாடகம் போடுறாரு, நல்லாவே தெரியுது.
ம்.
அதே மாதிரி ஐசியூல கொண்டு போய் வச்சிருக்காங்க, அமைச்சர்கள் எல்லாம் போய் பாக்குறாங்க, அதுவும் பொய்ன்னு தெரியலையா?
ம். ம்.
அடுத்தது, நீங்க அவரை கைது பண்ணியாச்சு அப்படிங்கிறதுனால டெல்லிக்கு கொண்டு போயிருவாங்க அப்படிங்கிறதுக்காக அவர் ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்கிட்டாரு.
ம்.
அவர் ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் மாதிரியா இருக்காரு.
ம்.
மூஞ்சிய மூடிக்கிட்டாரு, கண்ணை திறக்கவே மாட்டேங்கிறாராமா. ஹார்ட் அட்டாக் வந்தவங்க இப்படியா பிஹேவ் பண்ணுவாங்க?
ம்.
என்ன சார் நாடகம்?
ம்.
காசு சம்பாதிக்கிறதுலயும் நாடகம், அந்த காசை ஏமாத்தி ஒளிச்சு வைக்கிறதுலயும் நாடகம், கட் பண்ணி ஒட்டி பேசுனதா சொல்றாங்க. அதுக்கு ஒரு என்கொயரி கிடையாது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில.
ம்.
இன்றைக்கு தன்னை காட்டி கொடுத்துருவாரோ பாலாஜி அப்படின்னு முதலமைச்சர் பயப்படுற அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில நிலைமை நடந்து கொண்டிருக்கிறது. அதை தவிர்ப்பதற்காக இன்றைக்கு பாலாஜி போய் ஆஸ்பத்திரியில இருக்காரு. ஆஸ்பத்திரியில படுத்திருக்கிற அமைச்சருக்கு அமைச்சருடைய மனைவி ஹேபியஸ் கார்பஸ் மனு போடுறாங்க உயர்நீதிமன்றத்துல. இது எல்லாம் எப்படிப்பட்ட நாடகம்னு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் சார் இருக்காங்க.
இப்போ எய்ம்ஸ் டாக்டர் வேற வர போறதா ஒரு பேச்சு அடிபடுது.
ஆமா சார், இவங்க போடுற நாடகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிற டாக்டர் வந்து is fit for ஹாஸ்பிட்டலைசேஷன் சர்டிபிகேட் கொடுப்பாங்க. இது வந்து
ஆ.
அமலாக்கத்துறை டெல்லி கொண்டு போய் விசாரிக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க போல இருக்கு. அப்ப அதை அவாய்ட் பண்றதுக்கு இவருக்கு இங்க படுத்துக்கிறாரு.
ஆ.
அப்ப மத்திய அரசாங்கம் என்ன செய்யும்?
ம்.
ஒரு பொதுவான டாக்டர் டெல்லியில இருந்து கூட்டு வந்து இவரை டெஸ்ட் பண்ண சொல்லி அப்புறம் இவருக்கு ஃபிட் ஃபார் டிராவல் அப்படின்னு ஒரு சர்டிபிகேட் கொடுத்தாங்கன்னா டெல்லி கொண்டு போயிடுவாங்க.
ம். ஆ. ஆ. ஆ.
அதுதானே நடக்க போகுது.
அப்ப அவருக்கு டெல்லி தான், அங்க திகார் தான் நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா திகாருக்கு போய்தான் தீரணும். மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சவங்க எல்லாம் யாரு? யாரு சார் விட்டு வைப்பாங்க?
ம்.
அரசாங்கம் விட்டு வைக்குமா? மோடி விட்டு வைக்கலாம், அமித்ஷா விட்டு வைக்கலாம்.
விடக்கூடாதுன்றதுதான் சட்டத்தின் ஆட்சி.
கேளுங்க, மோடி விட்டு வைக்கலாம், அமித்ஷா விட்டு வைக்கலாம், தர்மம் விட்டு வைக்காது.
ம்.
10 ரூபா கொடுத்து ஏமாந்தா பாருங்க, ஒரு குவார்டர் பாட்டில் வாங்குறதுக்கு 10 ரூபா அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து சுஜுபியா இருக்கலாம்.
ம்.
ஆனா உழைப்பாளி, உழைத்து உழைத்து ஓடாய் தேய்கிற ஏழை தொழிலாளியோடைய 10 ரூபா பண்ண டெய்லி குவார்டர் குடிக்கிறான் பாருங்க, மாசத்துக்கு 300 ரூபா கையை விட்டு புடுங்குறாங்க அப்படின்னு ஏங்குறான் பாருங்க. அவனுடைய சாபம் விட்டு விடாது.
நமது MGR TV அவரது நிறுவனத்திற்கு தங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிகவும் நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.